சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் துலா ராசியினருக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் லாப பணவரவுகள், ஆயுள் காப்பீடு முதிர்வு தொகை, வங்கி டெபாசிட் முதிர்வு தொகை கைக்கு வர பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களின் மரண கண்ட செய்திகள் அடிக்கடி வரும். இதனால் துவண்டு போவீர்கள். பேச்சில் அவசரகதி, நிதானமற்ற போக்கு, கோப கோபதாபங்கள் வெளிப்படும். பிறரை குறை கூறிக்கொண்டே இருப்பீர்கள். நண்பர், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், அலுவல் இவற்றிலெல்லாம் மிகுந்த கருத்து வேறுபாடு, சரிவர ஒத்துழைப்பு கிட்டாமல் வீட்டு உறுப்பினர்களிடம் கோபதாபங்களை, எரிச்சலை வெளிப்படுத்திக் கொள்வீர்கள். அலுவல் வேலை, தொழில், உற்பத்தி, வியாபாரம் சார்ந்த வகையில் இடமாற்றம் சிலருக்கு ஏற்படலாம். புதிய வேலை தேடுபவர்கள் புதிய வேலையில் அமரக்கூடும். தாயார் வழி அனுகூல உதவிகள் கிடைப்பதில் சிரமங்கள் ஏற்படலாம். தாயாருக்கு உடல் மனநல பாதிப்பு காரணம் அவர்கள் உங்கள் வீட்டை விட்டு வேற்றிடம் செல்வதால் வீட்டில் பிரிவுகள், இதனால் பாதிப்புகள் உணரப்படும். வேலையாட்கள் உங்களிடம் கடனுதவி கேட்டு அணுகக்கூடும். வீடு, வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகளுக்கு அந்நியர்கள் அல்லது வேற்றுமொழி பேசுபவர்கள், தந்தை வழி உறவுகள் சார்ந்த வகையில் நல்ல உதவிகளும் நல்ல செய்திகளும் கிட்டி அதன் வழி நடப்பீர்கள். குடும்பத்தில் சிலருக்கு கருச்சிதைவு ஏற்படக்கூடும். இதனால் மன வருத்த சங்கடங்கள் ஏற்படலாம். சில குடும்பங்களில் மூதாதையர் சொத்துக்கள் பிரிவினை, நகை பிரிவு, நகை ரொக்கம் போன்ற மூதாதையர் சொத்துக்களில் பாகவஸ்தியில் பிரச்சனைகள் தோன்றும். நல்ல வேலை தேடுபவர்கள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்களுக்கு எண்ண பலிதமும் காரிய சித்தியும் உண்டாகும். தற்பொழுது செய்யும் வேலையை விட்டு புதிய வேலையில் அமரக்கூடும். இதனால் குடும்பம் வேற்று இடத்திற்கு நோக்கி செல்வதால் ஜாகையை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, தந்தை, மூத்தோர் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வரக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் அடிக்கடி ஒன்று கூடி மகிழக்கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம், விலைவாசி ஏற்றம், பொருட்களை சந்தைப்படுத்துவதில் உள்ள தேவைகள், சிக்கல்கள், சிரமங்களெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒருமித்த கருத்துக்கு வரக்கூடும். இருப்பினும் அதிக விவாக விவாத போக்கு இருந்து கொண்டே இருக்கும். வழக்குகள் வெற்றி வசப்படும். இதனால் நெடுநாள் வழக்குகள் நிறைவு பெறுவதால் ஒரு மன நிம்மதி கிட்டும். உறவினர் வருகையால் வீட்டில் செலவுகளும் வேலைப்பளுவும் அதிகரிக்கும். சுப விசேஷங்களுக்கு ஓய்வின்றி பிரயாணப்படுதல், மேலும் சில புண்ணிய கஷேத்ராடனங்களுக்கு சென்று வருவது சென்று இறைவனை தரிசித்து வர ஏற்ற காலமாக இருக்கும். கூடுதல் செலவுகள் இருப்பினும் சமாளிக்கக்கூடும். தந்தை, மூத்த குடும்ப உறுப்பினர் திடீர் அறுவை சிகிச்சை சிலர் செய்து கொள்ளக்கூடும். பல் சீரமைப்பு, எலும்பு முறிவு, பிளேட் ஸ்க்ரூ போன்றவை வைத்து சரி செய்தல் போன்ற அறுவை சிகிச்சை அல்லது கண் பார்வை சீரமைத்தல், புரையெடுத்தல் போன்ற அறுவை சிகிச்சைகளால் திடீர் மருத்துவ செலவுகள் கூடலாம், உண்டாகலாம். உங்கள் செயல் காரியங்களில் ஒத்தாசைக்கும் உதவிக்கும் மூத்த குடும்ப பெண்கள் நல்ல அறிவுரையும் நல்ல தக்க சமயத்தில் உதவியும் செய்து வழி நடத்தக்கூடும். பேச்சில் குடும்ப நிர்வாகம், வீடு பராமரிப்பு, விசேஷங்களுக்கான சேவை செலவுகளின் தேவைகள், பண விவகாரத்தன்மை அடிப்படையில் உங்கள் பேச்சுக்களில் பிரதானமாக இருக்கும். பணத்தை பிரதானமாக வைத்து எல்லா காரியங்களிலும் பேசுவீர்கள். தாய்வழி பாட்டி வகை ஆதரவுகள், ஆதாயங்கள் கைக்கு கிட்டும். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி தோன்றும். வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.